சுமை தீர்க்கும் ருணோ விமோசன கணபதி அருகம்புல் வழிபாடு ஆன்மீக வழிபாட்டில் தனி சிறப்பு பெற்றது அதுவும் விநாயகரையும் அருகம்புல்லையும் பிரிக்கவே முடியாது எனலாம் அதிலும் குறிப்பாக விநாயக பெருமானின் ஐம்பத்தி நான்கு அவதாரங்களில் இருபத்தி ஏழாவது அவதாரமாக விளங்கும் ருண விமோசன கணபதி தனி சிறப்பு பெற்றவர் ருணம் என்றால் கடன் விமோசனம் என்றால் விடை அதாவது நம்முடைய கடன்களிலிருந்து விடுவித்து காக்கும் கணபதி என்று பொருள் கடன் என்றால் பணத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் மட்டும் கிடையாது நம் முன்னோர்களுக்கு நாம் செய்ய தவறிய கடமைகளும் அத்தகைய பித்ரு தோஷங்களில் இருந்தும் நம்மை விடுவிக்கிறார் இந்த ருண கணபதி ருண விமோசன கணபதி எல்லா ஆலயங்களிலும் இருக்க மாட்டார் இவரை வழிபடுவதற்காக இவர் இருக்கும் ஆலயத்தை தேடி சென்றுதான் வழிபட வேண்டும் என்றில்லை உங்கள் வீட்டில் உள்ள விநாயகரையே வழிபடலாம் அல்லது அருகிலுள்ள ஆலயத்திற்கு சென்றும் வழிபடலாம் கடும் சுமை தீர்க்கும் அருகம்புல் வழிபாடு விநாயகர் வழிபாடு செய்வதற்கு முதல் நாள் இரவு பதினாறு அருகம்புல் எடுத்து அதுவும் நுனி உடையாமல் எடுத்து தயிரில் போட வேண்டும் அருகம்புல் கிடைக்காத சூழ்நிலையில் குறைந்தது மூன்றாவது இருக்க வேண்டும் அடுத்த நாள் காலை எழுந்ததும் குளித்து முடித்து பூஜை அறையை அலங்காரம் செய்ய வேண்டும் விநாயகருக்கு விளக்கேற்றிவிட்டு பின்னர் தயிரில் ஊற வைத்த அருகம்புல்லை எடுத்து சுத்தமான நீரில் அலசி காய்ச்சாத பசும்பாலில் போட வேண்டும் பிறகு ஒவ்வொரு அருகம்புல்லாக எடுத்து விநாயகருக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும் அப்படி அர்ச்சனை செய்யும் போது ஓம் ருண விமோசன கணபதியை போற்றி என பாராயணம் செய்ய வேண்டும் நீங்கள் ஆலயத்திற்கு செல்ல விரும்பினால் விநாயகரை மூன்று முறை சுற்றி வலம் வந்து பின்னர் செல்லலாம் இந்த வழிபாட்டை தொடர்ந்து இருபத்தி ஏழு நாட்கள் செய்து வர உங்களை கடன் சுமையிலிருந்து ருண விமோசன கணபதி காத்தருள்வார் என்பது ஐதீகம்